மணத்தக்காளி வத்தல் குழம்பு செய்யும் முறை. தேவையான பொருட்கள்: வெங்காயம் இரண்டு நறுக்கியது, பூண்டு தேவைக்கேற்ப, தக்காளி இரண்டு நறுக்கியது, கருவேப்பிலை, வெந்தயம் சிறிது, மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் இரண்டு ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, பெருங்காயம், நல்லெண்ணெய் தேவைக்கேற்ப, அரைத்த தேங்காய் விழுது சிறிது, தாளிக்க கடுகு, தேவையான அளவு மணத்தக்காளி வற்றல், புளிக்கரைசல் நெல்லிக்காய் இரண்டு நெல்லிக்காய் அளவு எடுத்து அதை கரைச்சி வடிகட்டி வச்சுக்கணும். வாணலை வைத்து நல்லெண்ணெயை ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் காஞ்சதும் மணத்தக்காளி வத்தலை அதில் போட்டு வறுத்து எடுத்துடணும். வறுந்துடுச்சு. இது தனியான ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். மறுபடியும் எண்ணெய் ஊற்றிட்டு தாளி தாளிக்க கடுகு போட்டுருங்க. கடுகு நல்லா தாளித்ததும் வெந்தயம் சிறிது, வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிட்டுங்க. கருவேப்பிலையை சேர்த்துடுங்க. பூண்டு, வெங்காயம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வறுபடணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. தக்காளியை சேர்த்துருங்க. தக்காளியும் வெங்காயமும் நல்லா வதங்கணும் எண்ணெயில். வதங்கின பிறகு பெருங்காயத்தூள் சிறிது சேர்த்துருங்க. மஞ்சள் தூளும் சேர்த்துருங்க. தனியாத்தூள், நல்லா வதங்கினதும் மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. தேவைக்கு ஏற்ப உப்பு, தேங்காய் விழுது சேர்த்துக்கணும்.
தேங்காய் விழுது சேர்த்து சிறிது நேரம் நல்லா வதங்கணும். நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை வடிகட்டி வச்சுருக்கோம், அதையும் ஊற்றிடணும். கொஞ்ச நேரம் இதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதி வந்திருக்கான்னு பார்க்கலாம். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும் இந்த மாதிரி. இதுதான் வந்து குழம்பு பதம் கரெக்டாக இருக்குதுன்றதுக்கு இந்த எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரணும். வந்துடுச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த மணத்தக்காளி வட்டலை இதில் சேர்த்துடணும். இந்த வத்த குழம்பை எங்கள் பாட்டிமா செஞ்சு கொடுப்பாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். எங்கள் பாட்டிக்கிட்டேருந்து எங்கள் அம்மா கற்றுட்டாங்க, எங்கள் அம்மாண்டேருந்து நான் கற்றுன்னு செய்கிறேன். நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், சுவையாக இருக்கும். மணத்தக்காளி வத்த குழம்பு வாரம் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்சர், வயிற்றுப்புண், வாய்ப்புண் இதுவும் குணமாகும். இதை நம்ம த்ரீ டேஸ் கூட வச்சுருந்து சாப்பிட்லாம். கொஞ்ச நேரம் சிம்மிலேயே வச்சு மூடி வச்சுருங்க. நல்லா கொதித்து வந்தது பிறகு எடுத்து பார்க்கலாம். நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ தேவைன்னா சிறிது வெல்லம் கடைசியாக இறக்கும்போது கொஞ்சம் போட்டுட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். சுவையான மணத்தக்காளி வத்த குழம்பு தயாராகிடுச்சு. சுட சுட சாதம் வச்சு அதில் போட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. நன்றி. சுவையான மணத்தக்காளி வத்தல் குழம்பு தயாராகிடுச்சு.